Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம பாரத பிரதமர் அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி உலகத்தில் மூணாவது பொருளாதாரம் நிலைமைக்கு நம்ம தேசம் வந்து வரும். ஒரே ஒரு நதி மட்டும்தான் கிழக்காசியாவோட இணையுது. அந்த ஒரே நதிக்கு பேர் தான் நீங்க கேட்ட திசு சிங்கி நதி. தெற்காசிய நாடுகளுடைய வர்த்தகம் அப்படிங்கிறது நம்ம பாரதத்துக்கு ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. ராஜராஜ சோழன் காலத்திலேயே நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வந்து நம்ம தமிழர்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகத்துக்கு புலிகள் நம்ம எல்லாமே நல்ல பயங்கரமான வர்த்தகம். china லேயே போய் வா வாணிபம்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். எப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி விமானம்லாம் இல்லை. இன்சர்ஜென்சி நடக்குது, அங்கே டெரரிசம் கிடையாது. இன்சர்ஜென்சின்னு சொன்னால் என்ன? நாகாலாண்டில் ஒரு விளையக்கூடிய ஒரு மிளகா, சிவப்பு காஞ்ச மிளகா நம்ம ஊரில் சொல்லுவோம். அது வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. அதே மிளகாவை வேற யாரோ ஒருத்தர் எக்ஸ்போர்ட் பண்ணி ஜப்பானில் ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாரத் பாரதி அமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் naresh ram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல நம்மளுடைய நேயர்களுக்கு உங்க அமைப்பை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
பாரத் பாரதி அப்படிங்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத், அதாவது ஒரே தேசம் உன்னத தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கையின் அடிப்படையில் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைக்கணும். ஜாதி, மதம், பேதம், மொழி, இனம் எதுலையுமே இல்லாமல் எல்லாரும் ஒன்றிணைக்கணும். அரசியல் கட்சிகள் எதையும் சார்பாமல் இந்தியர்கள் இந்தியர்களாக ஒற்றுமையாக இருக்கணும். இதுக்கான அமைப்பு தான் இதை வந்து நம்ம செய்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் தேசிய ஒருங்கிணைப்பாளர் தமிழர்களுக்கெல்லாம். தமிழர்கள் எல்லாம் இந்தியா ஃபுல்லாக பரவலாக மற்ற மாநிலத்திலையும் இருக்காங்க. அதே மாதிரி உலகத்தில் சில நாடுகள்லையும் இருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா கணக்கு பிரகாரம் முப்பத்தி ஒரு நாடுகளில் தமிழர்கள் வந்து குடியுரிமை பெற்று இருக்கோம். அதுக்கு போக வந்து நம்ம இந்தியாவில் வந்து நிறைய மாநிலத்தில் இருக்காங்க. நம்ம தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் மொத்தமாக எழுபது சங்கங்கள் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறது மூலியமாக நம்ம தமிழர்களுக்கான வளர்ச்சி பாதையை நம்ம கொண்டு போகலாம். மேலும் வந்து நம்ம தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமைப்படுத்துவதன் மூலியமாக பல சாதனைகளையும் படைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான கருத்தை தான் இப்போ நமக்கு வேலையாக கொடுத்துருக்காங்க பொறுப்பில். அதை தான் நம்ம இப்போ பாரத பாரதி அமைப்பில் செய்கிறோம்.
சார், இந்தியாவோட லுக் ஈஸ்ட் பாலிசி கொள்கைக்கும் act east policy கொள்கைக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஆக்ட் ஈஸ்ட் பாலிசிக்கும் லுக் ஈஸ்ட் பாலிசிக்கும் வித்தியாசம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அன்றைய பாரத பிரதமர் திரு நரசிம்மராவ் அவர்கள் நம்மளுடைய வடகிழக்கு இந்தியாவுடைய தெற்காசியாவுடைய இணைச்சி பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தில் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடங்கப்பட்டது தான் இந்த லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படிங்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்மளை பாரத பிரதமராக திரு narendra modi அவர்கள் பொறுப்பேற்ற பின்னாடி இந்த லுக் ஈஸ்ட் பாலிசியை ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியாக ஆக்குனார். அது என்னென்னா, லுக் ஈஸ்ட் அப்படின்றதுனா ஒரு பாலிசியை பார்க்கறது, ஆக்ட் அப்படின்னா செய்யறது. அது என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறது, நம்ம இறங்கி செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அந்த பேரை வந்து act east policy அப்படின்னு சொல்லி மாத்தினார். இது இதோட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து மேகாலயா ஷில்லாங்கில் அதை நார்த் ஈஸ்டில் நடக்கும்போது இந்த வேலைகள்லாம் துரிதமாக நடந்தது அப்படிங்கிற காரணத்தினாலையும் அதை இன்னும் மேலும் துரிதப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகவும் நம்ம பாரத பிரதமர் அவர்கள் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியை வந்து ஆக்ட் ஃபர்ஸ்ட் பாலிசி அப்படின்னு சொல்லியும் மாற்றிருக்கிறார்.
ஸோ இந்த act east policy கொள்கை எப்படி இந்தியாவை உலகின் முன்னணி பொருளாதார சக்தியாகவும் வல்லரசு நாடாகவும் மாற்றும் சார்?
இந்த act east பாலிசியை வந்து நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்ட் ஈஸ்ட்னு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தெற்காசியாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இது என்னென்னா, தெற்காசியாவோட நம்ம ஏன் இணைய முதல்ல பார்க்குறோம் இந்த ஆக்ட் ஈஸ்ட் மூலியமான்னு கேட்டிங்கன்னா, வர்த்தகம், ட்ரேட் அப்படின்னு சொல்ல போகிறோம் இங்கிலீஷில். அது நடக்கணும்னா இன்னைக்கு அதிகப்படியாக உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இல்லை, அன்னையிலிருந்தே வந்து கடல் வழியாக தான் வாணிபங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் நம்மளோட கிழக்கு பாகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அருணாச்சல பிரதேசத்துலேருந்து அஸ்ஸாமு, மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதாரத்துக்கான ஸ்கோப்ஸ் இருக்குது. அதாவது மினரல்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா லாஜிஸ்டிக் சப்போர்ட்டே கிடையாது. அப்போ லாஜிஸ்டிக் சப்போர்ட் இல்லாமல் எப்படி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை எப்படி ட்ரேடுக்கு அனுப்ப முடியும்? ஸோ அதுதான் இந்த ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியில் இப்போ வந்து ஒரு நதியை வந்து இன்லேண்ட் வாட்டர்வேஸை கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ லாஜிஸ்டிக் சப்போர்ட் வரும். இப்போ இந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட் வந்தோடனே நம்மகிட்ட இருக்க இந்த மினரல்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வந்து அந்த நார்த் ஈஸ்ட் இந்தியா மூலியமா ஒரு நதி மூலியமா பே ஆஃப் பெங்காலில் நம்ம கலக்கிறோம். பே ஆஃப் பெங்காலில் கலக்கும்போது நம்ம லாஜிஸ்டிக் சப்போர்ட் மூலியமா சவுத் ஈஸ்ட் ஏஷியா மட்டும் கிடையாது. நீங்கள் கடல் வழியை சரியாக பார்த்தீங்கன்னா அது மூலியமா இந்தியன் ஓஷனும் கனெக்ட் ஆகிறதுனால வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதாவது வந்து மேற்கத்திய நாடுகள் வரைக்கும் நம்மளோட வா வியாபாரத்தை வந்து நம்ம விரிவுபடுத்த முடியும். அப்போ விரிவுபடுத்தும் போது இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து நம்ம பாரத பிரதமர் அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி உலகத்தில் மூணாவது பொருளாதாரம் நிலைமைக்கு நம்ம தேசம் வந்து வரும் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு தான் இந்த ஆக்ட் ஈஸ்ட் பாலிசிங்கிறத நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
நார்த் ஈஸ்ட் இந்தியா, அதாவது வடகிழக்கு இந்தியாவையும் தென்கிழக்கு ஆசியாவையும் இணைத்தா என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம act east policy அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பேருக்கு இன்னும் அதை பற்றி தெளிவு இல்லை. ஏன்னா அது நார்த் ஈஸ்டில் இருக்க மக்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி தெளிவு உண்டு. நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி கேள்வியே பட்டிருப்பாங்களா நிறைய பேர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் பொருளாதார மேதைகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. நம்ம மேப் எடுத்து வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நார்த் ஈஸ்ட் இந்தியாவுக்கு கீழே அப்படியே சவுத் இந்தியா வந்துடும், வெஸ்ட் பெங்காலு அப்படியே கீழே வந்துடும். இது வந்து பயன்படும் பொழுது மொத்தமாக இந்த சைடு, அதாவது north east, eastern India and southern part of இது இந்தியா எல்லாமே டோட்டலாக பெனிஃபிட் ஆக போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நார்த் ஈஸ்ட்டுக்கான திட்டம் கிடையாது, இந்தியா வந்து, அதாவது பாரதம் வந்து பொருளாதாரத்தில் உன்னதமான நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்குது.
நாகாலாந்தோட நீர்வழி போக்குவரத்து வளர்ச்சியில நீர்வழி ஆணையத்தோட முக்கிய பங்கு என்னவா இருக்கும் சார்? இது நாகாலாந்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உதவும்?
வாட்டர்வேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற நதி நீரெல்லாம் இணைக்கக்கூடிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. இப்போ பிரம்மபுத்திரா, கங்கா இந்த மாதிரி பெரிய நதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளேயே தொடங்கி இந்தியாவுக்குள்ளேயே முடிஞ்சிடும். வெஸ்டர்ன் சைடில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் பாகிஸ்தான்லேருந்து ஜீலம், செனாப் இதெல்லாம் வரும். அந்த மாதிரி நார்த் ஈஸ்ட் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நதி மட்டும்தான் கிழக்காசியாவோட இணையுது. அந்த ஒரே நதிக்கு பேர் தான் நீங்கள் கேட்ட டிசு சிங்கி நதி. இந்த நதிக்கு வந்து மியான்மாரில் தொடங்கி மியான்மார்லேயே முடியுது. வழி மட்டும் நம்ம இந்தியாவில் நாகாலாந்து மாநிலம் வழியாக அது போய் இணையுது. அப்போ மியான்மாரில் இதுக்கு பேர் சின்வின் ரிவர்னு சொல்கிறாங்க அவங்க ஊரில். நம்ம ஊரில் வந்து ரெண்டு மாவட்டத்தில், அதாவது நாகாலாந்து மாநிலத்தில் ரெண்டு மாவட்டத்தில் வருது. ஒரு மாவட்டம் வந்து கிஃப்ரேன்னு சொல்லுவாங்க, இன்னொரு மாவட்டம் வந்து ஃபேக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிஃப்ரே மாவட்டத்தில் இதுக்கு பேர் ஜிங்கின்னு சொல்கிறாங்க, ஃபேக் மாவட்டத்தில் இதுக்கு பேர் டிசுன்னு சொல்கிறாங்க. இந்த நதியை வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம், அதாவது ஒருங்கிணைக்கும் பொழுது நம்மளுடைய inland waterways authority of இந்தியாவால் தான் இதை செய்ய முடியும். ஏன்னா அவங்க தான் இதோடைய நதிநீர் வாரியத்தை இணைக்கக்கூடிய பொறுப்பில் இருக்காங்க. இது அவங்க செய்யறது இணைக்கிறது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மியான்மாரோட நேரடி வர்த்தகத்தில் தொடர்பு அடைஞ்சிருக்கு.
நாகாலாந்தின் ஆறுகளை வர்த்தக வழிகளாக மாற்றி இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நல்ல ஒரு கேள்வி இது. இது வந்து நம்ம பர்மாவிலிருந்து வரக்கூடிய நதியை இந்தியாவுக்கு முதல்ல அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க பர்மிஷன் தரணும், அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து இந்திய அரசாங்கம் மட்டும் செய்ய முடியாது, பர்மா அரசாங்கமும் செய்யணும். அப்போ என்ன பெனிஃபிட், என்ன அவங்களுக்கு என்ன அதனால லாபம், அது இருந்தால் தானே கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல நியாயமான கேள்வி. இந்தியா மியான்மாரோடைய டிப்ளமேட்ஸ் வந்து இது சம்மந்தமாக வந்து பேசுவாங்க. என்ன லாபம் அவங்களுக்கு வரும், என்ன லாபம் இந்தியாவுக்கு வரும். இந்தியாவுக்கு நல்ல லாபம் இருக்குது, ஏன்னா நம்மளுடைய மினரல் எக்ஸ்ப்ளோரேஷன் மூலிமா நமக்கு நிறைய வருமானம் வரப்போகுது. இது மியான்மாருக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடாது, எனக்கு அது தெரிஞ்சாலுமே இதை வந்து இந்தியா அண்ட் மியான்மார் டிப்ளமேட்ஸ் உட்காந்து பேசுவாங்க. ஆனால் வந்து நிச்சயமாக மியான்மாருக்கும் அதில் கணிசமான லாபம் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் சொல்லணும்னா, அந்த ஜாகலி ஜியாலஜிக்கல் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டெக்டானிக் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லி இது நடந்த பொழுது நம்மளோட பிளேட்ஸ் எல்லாமே சயின்டிஃபிக்கலி ஒரே பிளேட்ஸ் தான். இது எல்லாமே இந்த ஈஸ்டர்ன் பிளேட்டுன்னு சொல்கிறோம். இது வந்து ஜியாலஜிஸ்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க தெளிவுபடுத்த முடியும் உங்களுக்கு. அது பிரகாரம் இந்தியாவோட அந்த கனெக்டிவ் பிளேட்ஸ் தான் வந்து பர்மாவில் இருக்குது. அப்போ இங்கே ட்ரேடு வந்து இந்த தண்ணி மூலியமாக நம்ம ஷிப்மெண்ட் எடுத்துகிட்டு போகும்போது அவங்களும் அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணால் அவங்க கவர்மெண்ட்டுக்கு தானே அந்த வருமானம் கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடியது. மற்றபடி டிப்ளமேட்டிக்கலி என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது டிப்ளமேட்ஸ், ரெண்டு கண்ட்ரியோட டிப்ளமேட்ஸ் பேசி அதுக்கான சொல்யூஷன் கொண்டு வருவாங்க.
திசு நதி, சின்வின் நதி, ஐராவதி டெல்டா இணைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய எக்கானமிக் டெவலப்மெண்ட்டுக்கு இது எந்த அளவுக்கு யூஸா இருக்கும் சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சின்வின் நதி வந்து பர்மாவில் தொடங்கி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாகாலாந்து இந்தியாவுக்குள்ளே வந்து திருப்பியும் அங்கே போய் இந்த ஐரவாடி ரிவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பர்மாவோட லாங்கஸ்ட் ரிவர். நம்ம இந்தியாவில் எப்படி கங்கா பிரம்மபுத்திரா சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த ஐரவாடி ரிவர் வந்து ரொம்ப பெரிய ரிவர். அப்போ அந்த ரிவரோட கனெக்ஷன் வந்து இந்த சின்மின் மட்டும் தனியாக போயிடுது. அதாவது பர்மாக்குள்ளேருந்து பர்மாக்குள்ளே போயிடுது. நம்ம இந்தியாவுக்குள்ளே இதை கனெக்ட் பண்ணாதனால நமக்கு பெனிஃபிட் ஆகலை. ஆனால் இப்போ இது மூலியமாக கனெக்ட் பண்ணி இந்த ஐரவாடி ரிவரோட நம்ம லாங்கஸ்ட் ரிவர் ஆஃப் மியான்மரோட நம்ம கனெக்ட் பண்ணும்பொழுது என்னென்னா நேரடியாக அது போய் பே ஆஃப் பெங்காலில் போய் கலக்குது. இப்போ பே ஆஃப் பெங்கால்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் பர்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து இந்தியன் சீன்னு சொல்லுவாங்க. அந்த அவங்க அதை கால் பண்ணுவாங்க. அது வந்து நம்மளோட பே ஆஃப் பெங்கால் தான். அப்போ அந்த பே ஆஃப் பெங்காலோட கலக்கும் போது இந்தியாவுக்கும் சரி பர்மாவுக்கும் சரி அது பிரயோஜனமாக அமையும்.
ஸோ நாகாலாந்தில் இருக்கக்கூடிய நதிகளை பயன்படுத்தி போக்குவரத்து கட்டமைப்பை உருவாக்குறதுல என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
சேலஞ்சஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த இன்லேண்ட் வாட்டர்வேஸை முதல்ல எதுக்கு நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம்? ஏன்னா உங்கள் கொஸ்டின் எல்லாமே இன்லேண்ட் வாட்டர்வேஸையே சுற்றி இருந்தது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து மத்திய அரசு வந்து பண்ணியிருந்தாங்க. மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் அவர்கள் நாகாலாந்து மாநிலத்திற்கு பயணத்தை மேற்கொண்டு நாகாலாந்து மாநில முதலமைச்சர் திரு நிஃபியோ ரியோ அவர்கள் முன்னிலையில் இந்த அறிவிப்பை அறிவித்தாங்க. இது சம்மந்தமாக நீங்கள் கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எதுக்காக இந்த நதி நீரை கொண்டு வந்து இணைக்கிறோம் இப்போ அப்படின்னு சொன்னால் பொருளாதார வளர்ச்சிக்காகத்தான். அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு நாங்கள் பார்க்கும்பொழுது முதல்ல இது ஒரு அடிப்படையாக அந்த act east policy கீழே பொருளாதாரத்தை கொண்டு வரணும் தான் பார்த்தோம். அங்கே நாகாலாந்து ரோட்ஸ் எல்லாம் ரொம்ப கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது, அதாவது பேத்தட்டிக்காக இருந்தது. ஆனால் அதுக்கு வந்து வந்து நதி ஆல்ரெடி வந்து ஒரு ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் திமப்பூர்னு சொல்லுவோம் நாகாலாண்டில். அதுலேருந்து கோஹிமா தலைநகரம், அதுலேருந்து ஃபேக் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் மூலியமாக அவாங்குங்கிற வழி மூலியமாக அது மியான்மரில் அந்த ரோடு போய் முடியுது. அதுலேருந்து அப்படியே கனெக்டிவிட்டி பேங்காக் வரைக்கும் ஒரு ரோடு. இது வந்து மோடிஜி அவர்கள் சிறப்பான முறையில் இப்போ இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. மியான்மர் பகுதியில் வந்து இபிஐஎல், அதாவது இன்ஜினியர் பப்ளிக் இந்தியா லிமிடெட் வந்து ஓரளவுக்கு வந்து அதை கன்ஸ்ட்ரக்ஷனை முடிச்சிட்டாங்க. ஸோ இதுவும் கனெக்ட் ஆக போகுது, இந்த இன்லேண்ட் வாட்டர்வேஸும் கனெக்ட் ஆக போகுது. எதுக்கு கனெக்ட் ஆக போகுது? இப்போ நீங்கள் எந்த வகையில் வந்து இதனால் லாபமாக இருக்குன்னு கேட்குறீங்களா? இண்டஸ்ட்ரீஸ் வரணும், இன்வெஸ்டர்ஸ் வரணும், லாஜிஸ்டிக் சப்போர்ட் இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, இன்வெஸ்ட் மூலியமாக இண்டஸ்ட்ரி. இதுக்காக தான் இது கனெக்ட் செய்கிறாங்க மத்திய மாநில அரசாங்கம்.
ஸோ நம்ம இந்தியா வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியா மற்றும் china உடனான வர்த்தக சமநிலையை எப்படி டீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது தெற்காசிய நாடுகளுடைய வர்த்தகம் அப்படிங்கிறது நம்ம பாரதத்துக்கு ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. ராஜராஜ சோழன் காலத்திலேயே நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வர் நம்ம வந்து நம்ம தமிழர்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகத்துக்கு புலிகள் நம்ம எல்லாமே நல்லா பயங்கரமான வர்த்தகம். china லேயே போய் வா வாணிபம்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். எப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி விமானம்லாம் இல்லை, கடல் ப கடலும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து சரியான ஷிப்மெண்ட்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட் இல்லாத போதே நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் இது நமக்கு புதுசு இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தெற்காசியாவில் நம்மளுடைய வர்த்தகங்கள் பழைய பழைய காலத்தில் பண்டைய காலத்தில் எப்படி இருந்தோமோ அது வந்து நடுவில் இந்த கனெக்டிவிட்டி இல்லாத காரணம் துண்டிக்கப்பட்டுருச்சு. அதனால நம்மளுடைய உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம பாரத பிரதமர் அவர்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மேலே ரொம்ப அன்பாகவும் இருப்பார். தமிழர்களுடைய ப பண்பாடுகளை மதிக்கக்கூடியவர். அதுலேருந்து நிறைய விஷயம் அவரும் கற்றுக்கிறாரு. இப்போ அந்த வகையில் இது நாகாலாண்டுக்கு மட்டும் பயன்படாது, இது நார்த் ஈஸ்ட்டுக்கு மட்டும் பயன்படாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெற்காசியாவோட இந்த நதி கனெக்ட் ஆகும்போது நம்ம சென்னை போர்ட்டுக்குமே இது கனெக்ட் ஆக போகுது. அதனால இந்த act east policy அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு சம்மந்தப்பட்டது தான். இது மூலியமா தெற்காசியா ஃபுல்லாகவே நம்ம பாரதத்தோட கனெக்ட் ஆகும். ஏன்னா தெற்காசியாவில் இப்போ சிங்கப்பூர், மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் நிறைய பேர் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், தொழிலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது கனெக்ட் ஆகிறது மூலியமா என்ன ஆகும், நார்த் ஈஸ்ட்காரங்களும் சரி நம்ம தெற்காசியாவுக்கு வந்து வியாபாரத்துக்கு போகலாம்.
ஸோ நம்ம முன்னாடியே act east policy பற்றி பேசியிருந்தோம். இந்த பாலிசி எந்த அளவுக்கு கடலை பாதுகாக்கிறதுக்காகவும் மற்ற நாடுகளோட ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவும்னு நினைக்கிறீங்க?
மேரிடைம் செக்யூரிட்டியை பற்றிலாம் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக பேசக்கூடிய டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு சொன்னால் நான் வந்து ஒன்று இராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா வந்து காவல்துறையிலையோ இல்லை வந்து இருந்திருக்கணும். நான் வந்து ஒரு சமூக சேவகர். ஆனால் நான் பத்து வருஷம் அந்த ஊரில் வேலை பார்த்தது வந்து ஃபுல்லாகவே இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸில். அதனால் அந்த பார்டரோடைய டென்ஷன், பார்டரோடைய கமாடிட்டிஸு, அப்புறம் linguistics, blood relationship among the Myanmarese and Indians, இது எல்லாமே எனக்கு தெரியுங்கிற முறையில் நான் இந்த மேரிடைம் செக்யூரிட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்சர்ஜென்சி நடக்குது, அங்கே டெரரிசம் கிடையாது. இன்சர்ஜென்சின்னு சொன்னால் என்ன, டெரரிசம்னு சொன்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். டெரரிசம் அப்படின்னு சொல்கிறவன் என்னென்னா, வெளியூர்லேருந்து நம்ம இந்த பாரத தேசத்தில் குழப்பத்தை உருவாக்கணுங்கிறதுக்காகவே பண்ணக்கூடிய தீய செயல் தான் டெரரிசம். அது பேர் தீவிரவாதம். இது இன்சர்ஜென்சி என்னன்னா, மக்கள் இன போராளிகளாக அவர்கள் இனத்திற்கு தேவையானவற்றை ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கு பேர் தான் இன்சர்ஜென்சி. இந்த இன்சர்ஜென்சியை ஒடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ நீங்கள் கேட்ட அந்த மெரிடைம் செக்யூரிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வருமானம் இல்லை, ஏன் எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் இல்லை, ஏன் இண்டஸ்ட்ரி கிடையாது, ஏன் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு இந்த இன்லேண்ட் வாட்டர்வேஸ் மாதிரி லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட் எல்லாம் வரும்பொழுது நேச்சுரலி பார்த்தீங்கன்னா மக்கள் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறான், வருமானம் இல்லைன்னு பண்ணுறான். இப்போ தான் வருமானம் வந்துட போதே, அப்போ அதுவே மெரிடைம் செக்யூரிட்டி தானே. இப்போ இந்த வகையில் நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த act east policy, இந்த inland waterways connectivity, I assure that hundred percent வந்து மெரிடைம் செக்யூரிட்டிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஸோ நம்ம இந்தியாவுடைய நார்த் ஈஸ்ட் பகுதியை சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய நுழைவாயிலாக நிலைநிறுத்துறதுக்கு முக்கியமான உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் என்னென்ன சார்?
நார்த் ஈஸ்டில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக நினைவில்லை, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் சிக்கிம் கேங்டாக் போயிருக்கும்பொழுது ஆர்கானிக் ஸ்டேட் ஆஃப் the கண்ட்ரின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே வந்து உடலில் வந்து பல என்ன ஹைப்ரிட்ஸ் அது பேர், அந்த சாப்பிட்டு நம்ம உடலை வந்து கெடுத்து வச்சுருக்கோம். ஆர்கானிக் ஃபார்மிங்ஸ் எல்லாமே நம்ம நார்த் ஈஸ்ட் பேரில் பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. அதை நம்ம யாருமே யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்? அதே லாஜிஸ்டிக் தான் பேத்தட்டிக் சுச்சுவேஷன். இப்போ அந்த கனெக்டிவிட்டி தான் இதெல்லாம் ஆக போகுது. அப்போ ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸும் அவங்க பண்ண முடியும், ஒரு பக்கம் மினரல்ஸும் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். ஜப்பானில் நாகாலாண்டில் ஒரு விளையக்கூடிய ஒரு மிளகா, சிவப்பு காஞ்ச மிளகா நம்ம ஊரில் சொல்லுவோம். அது வந்து நாகா ரெட் சில்லின்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஸ்பைசி இந்த வேர்ல்டுன்னு சொல்லி டிக்ளேர் ஆயிருக்கு சர்டிஃபிகேட்டோட. மார்க்கெட்டில் நான் போய் கேட்டேன்னா எனக்கு ரொம்ப காரம் சாப்பிட பிடிக்கும், அதனால நான் சாப்பிடுவேன். ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. அதே மிளகாவை வேற யாரோ ஒருத்தர் எக்ஸ்போர்ட் பண்ணி ஜப்பானில் ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா லாபம். ட்ரேடிங்க்கு அவங்க கொஞ்சம் செலவு பண்ணிருக்கலாம். இப்போ இந்த லாஜிஸ்டிக் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆர்கானிக் அது india ஃபுல்லாக எல்லாருக்குமே பயன்படும். நம்ம மக்கள் நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடலாம், அது மூலிமா அவங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி மினரல் எக்ஸ்ப்ளரேஷன், அது மூலிமா வந்து நம்மளோட நாட்டுக்கு வருமானம் கூடும், அந்த நாகாலாந்து மக்களுக்கும் வருமானம் கூடும். இப்படி எல்லா வகையிலும் அங்கே இருக்கிற நிறைய விஷயத்த நம்ம பயன்படுத்த முடியும்.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.